ஐயோ, ஒரு நாளும் நடந்ததில்லைங்க, ஒரு நாளும் நடந்ததில்லை. லாங் ரைடில் வந்து ஒரு நாளும் நான் கீழே விழுந்தது கிடையாது. கீழே விழுறதுங்கிற சோழியே கிடையாது. வண்டியை வேணால் ஏதாவது ஸ்டாண்டு போடுற இடத்துல வேணால் சரிச்சு விட்டுருப்பேன் ஒழிய பைக்கில் போகும்போது வரும்போது நான் வந்து விழுந்ததே கிடையாது. ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைமில் ஒரே நாளில் கிட்டத்தட்ட மூணு தடவை விழுந்திருக்கேன். பைக்கிலேருந்து ரெண்டு தடவை, நம்ம அந்த கோட்டைக்கு போய் இருக்கும்போது ஒரு தடவை. லாஸ்ட்டாக வீடியோவில் வந்து பெல்லாரி அங்கேருந்து வீடியோ முடிச்சிருப்பேன். அங்கே கோட்டையெல்லாம் நல்லா சு சூப்பராக சுற்றி காட்டியிருப்பேன். மதியானம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணிக்கு அங்கேருந்து கிளம்பணும் நாங்கள். பெல்லாரியிலேருந்து ஹம்பிக்கு வெறும் அறுபது கிலோமீட்டர் தான். அறுபத்தோரு கிலோமீட்டரில் நான் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லைப்பா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹம்பியில் நிற்கிறோம். சாயந்தரம் மணி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சே முக்கால் ஆகுது. அஞ்சு மணிக்கு வந்திருந்தா நாங்கள் ஹம்பியில் உள்ள இடங்கள் ஓரளவு சுற்றி பார்த்துருக்கலாம். இப்போ கடைசியாக டைம் போயிடுச்சு. கீழே எப்படா விழுந்தேன்னு கேட்பீல்ல, ரொம்ப மோசங்க, ரொம்ப மோசம். கீழே எப்படி விழுந்தேங்கிறத வீடியோவே பார்த்துட்டு வாங்க, போயிட்டு வாங்க ஐயா. நான் பட்ட பாட நீங்களும் பாருங்கள்.
நல்லாப்பூர் அப்படிங்கிற ஊர் கர்நாடகாவில் இருக்குங்க. நான் ஹம்பியிலேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் போயிட்டோம். ரொம்ப டீப்பான ஃபாரஸ்ட்டாக தான் போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப கிராமங்களாக தான் போயிட்டு இருந்துச்சு. சின்ன சின்ன ரோடு, இடையில இடையில க கால்நடைகள்லாம் வந்துட்டு இருந்துச்சு, மாடு ஆடுலாம். அப்போது ஒரு கிராமத்து வழியாக போகும்போது எந்த ரூட்டில் போகணுன்ற கன்ஃபியூஷன்லேயே தான் போயிட்டு இருந்தோம். இதே மாதிரி தான் எனக்கு முன்னாடி போன காரும் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருந்த போது அங்கங்கே பிரேக் போட்டுட்டு இருந்தாப்புல. அவர் சடன் சடனாக பிரேக் போட்டது நமக்கு எப்போ போடுறாரு என்ன போடுறாருன்னு தெரியாமல் டக்குன்னு பின்னாடி போய் தட்டிட்டு நம்ம வண்டியை தட்டி விட்டுருச்சு பார்த்துடுங்க. இடிச்ச லைட்டாக தான் இடிச்சது. அதுக்குள்ளே ஆனால் நான் எனக்கு பேலன்ஸ் பற்றாமல் நான் வந்து கீழே விழுந்துட்டேன். அந்த ஊர்க்காரங்க அவ்வளோ வர டப்புன்னு வந்து தூக்கிட்டாங்க, ஹெல்ப் பண்ணிட்டாங்க. ரொம்ப நல்ல ஊர்க்காரங்க, எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எனக்கு அந்த கார்காரங்கிட்டையும் பேசி எங்கிட்டையும் பேசி சரியாச்சா சரியாச்சான்னு கேட்டு அப்புறம் அவங்களையும் அனுப்பி விட்டாங்க. நாங்கள் அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ரொம்ப எனக்கு விழுந்த உடனே ரொம்ப டீஹைட்ரேட் ஆகிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே தண்ணி குடிச்சிட்டு அப்படியே அந்த நேரத்துலேருந்து அந்த பசங்ககிட்டலாம் பேசிட்டு அங்கேருந்து அப்படியே நேராக நம்ம ஹம்பி இருக்கிற ஊருக்கு வந்தோம்.
ஹம்பி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்டர் அந்த ரோடைய முனமெண்ட்ஸ்லாம் இருக்குது. சுற்றி சுற்றி நாங்கள் வந்து வந்தோம். ப பார்க்கிங் எங்கே இருக்குது எங்கே இருக்குதுன்னு தேடிக்கிட்டே வந்தோம். ஒவ்வொரு இடத்துல அந்த பஸ் ஸ்டாண்டு பஸ்ஸு ஸ்டாப்லாம் நின்றுச்சு. அதில் பைக்கை ப போடலான்னு சொல்லிட்டு நிறுத்தினா அதில் ஆட்டோக்காரங்கெல்லாம் போடக்கூடாது, இதில் பார்க்கிங் அந்த இருக்கா அந்த இருக்கான்னானுங்க. சரி அப்போது கொஞ்சம் முன்னாடி போயிடுவோன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டெம்பிள் வந்துருச்சு. ஹம்பியில் இருக்கிற பெரிய கோயில் அதுதான். அந்த கோயில் முன்னாடி பார்க்கிங் போடலான்னா அதுவும் முன்னாடி பார்க்கிங் கிடையாது தான். எல்லாமே மொன இந்த பழைய காலத்து சிற்பங்கள் வச்சுருக்கிறதுனால கம்பி போட்டு கட்டி வச்சுருக்குறாங்க. சரி அங்கேயும் முடியாது அப்படின்ட்டு வேறு கொஞ்சம் ஒரு தெரு வழியாக போனோம். அப்போது ஒருத்தர் சொன்னார், இங்கே அங்கே ஒரு இடத்துல இருக்குது, ஒரு தாத்தா தான் எங்களை கூப்பிட்டு போனார். அந்த எங்கள் இடத்துக்கு பக்கத்தில் நீ வந்து நில்லு, அவருடைய இடத்துல தங்குறதுக்காக அந்த பக்கம் கூப்பிட்டு போனார். சரி மாற்றி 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 அந்த ஒரு இடமும் போய் உட்கா நின்றுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேப்பில் ஒரு நுழைஞ்சி பொ குழஞ்சி கஷ்டப்பட்டு எனக்கு பின்னாடி ரெண்டு பேர் வேறு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களையும் கரெக்டான இடத்துல கூப்பிட்டு போனோம். ஒரு பைக் பார்க்கிங்னா பிரச்சனை கிடையாது, இது நாலு பைக் பைக் பார்க்கிங்கில், அதனால் இடம் கரெக்டாக பெருசாக வேணுமேன்னு சொல்லிட்டு நல்லா உள்ளே தள்ளி போய் நிறுத்தினேன். நான் ஒரு பச்சை கலரில் ஒரு புல்வெளி மாதிரி இருந்துச்சு, அதில் போய் நிறுத்திட்டு மற்றவங்களையும் உள்ளே ஒவ்வொரு இடமா நிறுத்த சொல்லியிருந்தேன். நிறுத்த சொல்லிவிட்டு அடுத்து மூணாவதாக வந்த அண்ணன் அண்ணையாக காணோம். நான் அவர் எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கும்போது டப்புன்னு நான் சைடு ஸ்டாண்ட் போட்டதுலேருந்து அந்த புல்லில் வண்டி அமுக்கி என்னைய கீழே தள்ளி விட்டுட்டுச்சு. கீழே தள்ளி விடும்போது கரெக்டாக அந்த கல், பெரிய சிற்ப கல் ஒன்று அதுக்குள்ளே அந்த மண் தண்ணி மண்ணுக்குள்ளே கிடந்திருக்கு போல இருக்குது. அது நல்லா என் முட்டியில் இடிச்சிருச்சு. என் வண்டியை ஓடி வந்து மக்கள்லாம் தூக்கிட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் தூக்கிட்டாங்க. ஆனால் என் என்னால் எந்திரிக்க முடியல. முட்டியில் இடித்ததுனால லைட்டாக வலி முட்டி பெ பெயின் வந்துருச்சு. கொஞ்சம் வலிக்க ஆரம்பிச்சு. எந்திரிச்சு நின்னா முட்டியை மடக்க முடியல, அதான் முட்டி ஸ்ட்ராங் பண்ண முடியல. கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருந்துட்டு அப்புறம் அந்த தாத்தாவை சத்தம் போட்டேன், என்னய்யா நீங்கள் உங்கள் இப்போ வீட்டுக்கு வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி இப்படி கீழே தள்ளி விட்டுட்டீங்களேன்ட்டு. சரி அவர் ஒன்றும் இல்லை தம்பி ஒன்றும் இல்லை தம்பின்னு த தடவி விட்டார். சரி ஓகே, அப்படி ஒரு சம்பவம் நடந்து அதுக்கப்புறம் ஹம்பியில் இதுக்கப்புறம் நம்ம ட்ராவல் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் ஹம்பியில் ரூம் போட்டோம்.
ஒன்றும் சொல்ல முடியலங்க. ஷே, பட்டக்ஸ் இந்த பக்கம் காலையில வந்து அந்த மலையில் விழும்போது பட்டக்ஸ் ரெண்டும் இந்த வடிவேலு ஒரு படத்தில் உன்னை யாரு பிரிச்சா நடுவுல கோடு கிழிச்சா அப்படின்னு ஒரு பாட்டு போடுவார்ல, சேம் அப்படித்தான். அதே மாதிரி ஒரு விஷயந்தான் எனக்கு நடந்துச்சு. பட்டக்ஸில் ஒரு ரெண்டு கோடு போடுற அளவுக்கு இடிப்பு. சரி, அந்த வலி வேதனையில தான் அப்படியே கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டேன் நான். அறுபத்தோரு கிலோமீட்டர் தானே அடிச்சு போயிடலான்னா ரோடு பயங்கர மோசம். ரோடு இப்படி ஒரு ரோடை நாங்கள் இந்த ரைடில் பார்த்ததே கிடையாது. அறுபத்தோரு கிலோமீட்டரு கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் மணி நேரம் ஆக்கிச்சு கூகுள். ரெண்டே முக்கால் மணி நேரம் காட்டுச்சுங்க. அதில் வந்து சிட்டிக்குள்ளேருந்து வெளியே வந்த அப்புறம் ரெண்டு மணி நேரம் காட்டுச்சு. அப்புறம் என்ன தப்பு நடந்துச்சோ தெரில. அப்பவும் கூட ஐம்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் இருந்துச்சு. ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் ரெண்டு மணி நேரம் காட்டுச்சு. சரி, இப்போ ஒரு மாதிரி ரொம்ப மோசமாக இருக்குன்னா கிராமம் கிராமமாக வந்துச்சு. ஆனால் உண்மையில ஒரு சில இடம் நல்லா இருந்துச்சு, பார்க்குறதுக்கு சீனிக்காக இருந்துச்சு. ரொம்ப மோசமாக இருந்ததில் பாடி ரொம்ப பிரச்சனை உண்டு பண்ணிச்சு. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல கரெக்டாக கிராமத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். மாடு ஆடு எல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஒரு காருக்கு பின்னாடி போயிட்டு இருந்தேன். அவன் மாடு முட்டுறக்கூடாதுன்னு டப்புன்னு பின்னாடி வந்தது, இடித்து நான் கீழே விழுந்துட்டேன். ஆனால் நான் வந்து நல்ல வேளை அதில் வந்து ஸ்டெடி ஸ்டெடியாகி பைக்கை மட்டும் கீழே போட்டுட்டு நான் நவுண்டுட்டேன். அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஊர்க்காரங்க எல்லாமே சுற்றி வந்தாங்க. அது நல்லாப்பூரா அந்த ஊர் பேர். நல்லவங்க ஒரு நிறைய பேர் இருக்கவங்க. அந்த கார்காரங்களாம் சத்தம் போட்டாங்க. எல்லாரும் சத்தம் போட்டு ஏன்பா இப்படி வர்ற, அப்புறம் அவர் உளுந்து கிடக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எங்களை எனக்கு தூக்கி எடுத்து கொண்டு ஹெல்ப் பண்ணி எல்லாருமே அந்த வண்டியை பார்த்து என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தாங்க. பசங்கள்லாம் ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அது. விழுந்தாலும் அந்த ஒரு ஒரு நல்ல ஊரை பார்த்தோமே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி ஹம்பி உள்ள பார்க்கிங்கே கிடைக்கல. ஹம்பியில் வந்து ரொம்ப சின்ன நேரம் ரோட்ஸாக இருக்குது. அந்த மெயின் கோயிலுக்கு பக்கத்தில் பார்க்கிங் போட போனேன். அந்த இடத்துல பல்ல அந்த நான் போட்ட ஸ்டாண்டு நிற்காம கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிச்சுது. நான் அவரை தேடுறதுல ஃபோனில் பேசிகிட்டு இருக்கல பிஸியில் வண்டி சரிஞ்சதை கவனிக்கல. மொத்தமாக விழுந்தேன். விழுந்து இந்த முட்டி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கல்லில் இங்கே விழும்போது க கரெக்டாக முட்டி ஃபுல்லாக தான் இருந்துச்சு. ஆனால் நான் விழுந்த இடம் முட்டியில் கல் கல் இடித்து நல்லா வீங்கிடுச்சு. ரெண்டு இடத்துல சிராய்ப்பு. ஒரே நாளில் மூணு சம்பவம். அது எல்லாம் உடம்புல ஏன் உடம்புல ப பட்டதுனால இப்போ ரொம்ப டயர்டாக இருக்கேன். ரொம்ப டயர்டாக இருக்கேன். இப்போ அம்பியை சுற்றி பார்க்க முடியாது. ரூமை போடுங்க படுத்துருவோம்னு சொல்லிட்டு ஆறு மணிக்கெல்லாம் ரூமை போட்டாச்சு. இல்லைன்னா இன்னும் ஒரு மூணு மணி நேரம் ஓட்டினா இன்னொரு பக்கத்தில் விஜயபுரா அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, பெரிய சிட்டி, அதுக்கு போயிடலாம். நாங்கள் அம்பி எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மைண்டே போயிடுச்சு. ஓரளவு ஓகே, ஒன்று ரெண்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம், அது ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால் இது போதும் அப்படின்னு தான் நான் இருக்கிறேன். இதுக்கு மேலே என்ன செய்ய என்ன? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து கண்டிப்பாக இங்கேருந்து ஹம்பியிலேருந்து நான் எங்கே போகிறேன், சத்தாரா போகிறோம். அந்த ரோட் தான் போட்டிருக்கோம். அது எப்படி அட்வென்ச்சராக இருக்க போகுதுன்னு தெரில. கண்டிப்பாக ஹாப்பியாக தான் கொண்டு போகணும் ரைடை. இந்த மாதிரி சோகமாக கண்டிப்பாக கொண்டு போக மாட்டேன். இந்த ஒரு வீடியோ தான் எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கிடுங்க. நடந்த சம்பவங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது எனக்கு ஒரு சந்தோஷம் இல்லையா? அதனால் நான் விழுந்தது, நடந்தது, போனது, வந்தது எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு நல்ல ஒரு வைப்போடு சந்திக்கலாம். பாய்.